நம்ம சமைக்கும்போது நம்ம கரண்டி என்ன பண்ணுவோம் அப்படின்னா நார்மலாக கேஸ் ஸ்டவ் மேலே தான் வைப்போம். ஸோ அப்படி வைக்காமல் இருக்கிறதுக்கு இந்த சின்ன டிப்ஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க, ரொம்பவே Usefulஆக இருக்கும். ஸோ சின்ன பிளேட் அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுக்கோங்க. ஸோ அது மேலே வந்து நீங்கள் கரண்டியை வச்சிங்க அப்படின்னா நம்மளுக்கு கேஸ் ஸ்டவ்வை வந்து க்ளீன் பண்ண மாதிரி இருக்கும், ரொம்பவே சுத்தமாகவும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிப் நம்பர் 2. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா நம்ம சிங்க்கு கிட்ட வந்து இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பில் டபுள் டேப் போட்டு இந்த மாதிரி ஒட்டிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி எதுக்காக ஒட்டிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கிச்சன் டவல் அந்த மாதிரி காய வைக்கிறதுக்கு, அப்படி இல்லைன்னா நம்ம பாத்திரம் விளக்குற ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து இந்த மாதிரி நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா விளக்கிட்டு அந்த தண்ணி எல்லாமே வடிஞ்சிரும். ஸோ தண்ணியிலே வச்சோம்னா சொத சொதன்னு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே இதை வந்து இங்கே வச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ அந்த தண்ணி எல்லாமே நல்லா வடிஞ்சிரும். வடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது டிப் நம்பர் 3. இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு போர்டு இருக்கு இல்லையா, கட்டிங் போர்டு, அது வந்து நம்ம நார்மலாக வாஷ் பண்ணிவிட்டு வச்சுருவோம். ஸோ இந்த மாதிரி வந்து வீக்லி ஒன்ஸ் இல்லை 3 டேஸ் ஒன்ஸ் இந்த மாதிரி டீப்பாக நம்ம க்ளீன் பண்ணி வச்சுட்டோம்னா ரொம்பவே நல்லது. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம லெமன் இருக்கு இல்லையா, ஸோ லெமன்லாம் நல்லா புழிஞ்சதுக்கப்புறம் ஸோ அந்த தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலில் உப்பை வச்சு அப்படியே நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அதில் இருக்க அந்த கரை இது எல்லாமே வந்து அது எடுத்துரும். ஸோ ரொம்பவே சுத்தமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லை அப்படின்னா உப்புக்கு பதிலாக வந்து பேக்கிங் சோடா நீங்கள் வச்சு க்ளீன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வினிகரை லைட்டாக ஊற்றி இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்படி எடுக்கும்போது அந்த கட்டிங் போர்டு வந்து ரொம்பவே க்ளீனாக இருக்கும், சூப்பராக க்ளீனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிற டிப் பார்த்திங்க அப்படின்னா நம்பர் 4. இது பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட வீட்டில் இருக்கிற அந்த கண்ணாடிலாம் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து இந்த கையச்சு ஸோ இதெல்லாம் வந்து இருக்கும். ஸோ இதை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இது நார்மலாக நம்ம தண்ணி வச்சு தொடச்சாலும் ஒரு மாதிரி வடுவடுவாக இருக்கும். ஸோ அதுக்கு பதிலாக ஒரு கிளாத்தில் நல்லா கண்ணாடியை தொடச்சி விட்டுட்டு ஸோ திருநீர் இருக்கு இல்லையா, ஸோ அதை வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா டிப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை வந்து அப்படியே எடுத்து நம்ம கண்ணாடியில் அப்படியே வந்து எங்கெங்கெல்லாம் கரை இருக்குதுன்னு பார்த்தீங்கட்டு அதை வந்து அப்படியே லைட்டாக தொடச்சி விட்டு எடுத்தோம் அப்படின்னா அது போயிடும். அதுக்கப்புறம் நம்ம எங்கே ஃபஸ்ட்டு கரையெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கண்ணாடி ஃபுல்லாக அப்படியே தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்பவே பார்க்க பளபளன்னு சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ தூரம் போயிருக்குன்ட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்பவே நீட்டாக இருக்கும், க்ளீனாயிரும். ஸோ இந்த டிப்ஸ் எல்லாமே ரொம்பவே Usefulஆக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி Usefulஆக இருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.